என்ன பிசாசு, வண்டியில் வரும்போதே எல்லாரும் தூங்குவாங்க, கொண்டு வந்து எலுமிச்சம்பழத்தை என் மருமவ பையில போட்டுருவோம் அப்படின்னு நினச்சா ஒன்றும் முடிய மாட்டேங்குது.
உன்னால வாயில தான் வடை சுட முடியும், நெசத்துல சுட முடியாது.
ஏய்,
என்கிட்ட ஏன் கத்துற? அங்க போய் செய்ய வேண்டியது செய்யறத விட்டுப்புட்டு என்கிட்ட கொட்டிக்கிட்டு இருக்க.
ஹம், இந்த பேயெல்லாம் நம்மளை அசிங்கப்படுத்துகிற அளவுக்கு ஆகிப்போச்சே. சீ.
நீ உன் மாமியார் உன்னையவே குரு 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 குருன்னு பார்த்துக்கிட்டு வருது.
அழகா இருந்தா அப்படிதாண்டி குரு குரு குருன்னு பார்க்கணும்னு தோணும். என்னடி ஈ கொசு எதுவும் வாய்க்குள்ள போயிருச்சா?
ம், ம்.
பொறாமப்படாதடி, உன்னை விட ரொம்ப அழகா இருக்கேன்னு உனக்கும் பொறாமையாக தான் இருக்கும். என்ன பண்றது, கடவுள் என்னை படைக்கும் போதே அப்படியே அத்தனை அழகையும் கொட்டி வச்சுட்டான், அவ்வளோதான்.
ம், ம். இந்த கன்றாவியெல்லாம் கேட்கணும்னா நான் உன் கூட டூர் வந்தேன்.
பாத்தியா பிசாசே, என் மருமவுக்கு சிரிப்ப அப்படியே கழுக்குன்னு.
நான் உன்னை உன்கிட்ட சொல்லட்டுமா?
சொல்லு.
இல்ல, மருமவளை பார்த்து இப்படி பொறாமப்படுறியே, நீயும் ஒரு காலத்துல மருமவளை தானே இருந்திருப்ப. அப்போ உன் மாமியார் உனக்கு இதை பண்ணியிருந்தா நீ என்ன பண்ணியிருப்ப?
அவன் எனக்கு மட்டும் பண்ணியிருந்தான்னு வச்சுக்க, வெள்ளக்க மத்த எடுத்து வெறி எடுத்திருப்பேன்.
ஓ, உனக்கு வந்தா ரத்தம், உன் மருமவளுக்கு வந்தா தக்காளி சட்னியா?
ஏ பிசாசு, உன் மாஸ்டரு எனக்கு வேலை செய்யத்தான் உன்னை அனுப்பியிருக்கான். நீ எனக்கு கூச்சா தூக்காம என் மருமகளுக்கு நீ கூச்சா தூக்கிட்டு இருக்கியா? தொலைச்சு விடுவேன் உன்னைய.
என்ன தொலைக்கிறது இருக்கட்டும், முதல்ல நீ எலும்பு சம்பளத்தை தொலைச்சிடாம மருமக கிட்ட வை. இல்லைன்னா நேரம் ஆக ஆக நான் உன் உடம்புல பூந்து உன்னை இந்த குடும்பத்துல இருந்து பிரிச்சிருவேன்.
ஆத்தி, இந்த பிசாசெல்லாம் நம்மள ஓட்டுற அளவுக்கு ஆகிப்போச்சே. சீக்கிரம் இதை கொண்டு போய் சேர்த்துறணும்.
ஏற்காடு வந்துருச்சு, எல்லாம் இறங்குறீங்களா? ஃபர்ஸ்ட் எல்லாரும் தங்குறதுக்கு ஒரு ரூம் மாதிரி எதுவும் பாக்குறீங்களா? காட்டேஜ்? வீட்டுக்கு போலடா தங்கம், அங்க ரூம்ல எல்லா பேக் எல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் சுத்தி பார்த்துடலாம்.
பாத்தியா இந்த கொசுவுக்கு கொழுப்ப சுற்றி பார்க்கணுமா? வீட்லயே ஒரு சுத்தியல் எடுத்து பார்க்க வேண்டியதானே, சுத்துற ஆளாமா? இரு இரு, ஒரு நாளில் ஒரு நாள் ஆணி எடுத்து தலையில ஒரே அடி அடிக்கிறேன்.
உண்மைய பார்த்தா நான் பிசாசா இல்ல இவதான் பிசாசானே தெரியலையே. பேயோட குணம் மொத்தமா இவளுக்கு இருக்கு. பேய்க்கு இருக்கிற நல்ல குணம் கூட இவகிட்ட இல்லையே.
சரி, பொண்ணு ஆசைப்படுறா, அப்படியே இங்கேயே நிறுத்திடுங்க. ஆ, கொஞ்சம் சுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய்க்கலாம். ஆ சரிங்க.
சுத்துங்க சுத்துங்க, அதுக்கப்புறம் உங்கள் எல்லாத்தையும் சுத்தடிக்கிறேன்.
இங்க பாரு, அரிசி ரெண்டு கிலோ வாங்கிக்க, அப்புறம் சர்க்கரை ஒரு அரை கிலோ வாங்கிக்க, பருப்பு ஒரு அரை கிலோ வாங்கிக்க, அப்புறம் காய்கறியில் வந்து கேரட்டு பீன்ஸு முட்டைகோசு வாங்கிக்க. அன்னைக்கு வாங்கிட்டு வந்த கருணக்கிழங்கெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்னு வச்சுக்க, புளி குழம்பு வச்சு உனக்கே தான் ஊற்றுவேன். என்னால திங்க முடியாது சொல்லிவிட்டேன்.
அது இல்ல இது இல்லன்னு வ நீயும் போய் காய்கறி கடையில வாங்க மாட்டேன். நான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாலும் அதுக்கு ஓரா என்ன சொல்லுவ.
ஆமா, வாய்க்கு ருசி இது வேணும் அது வேணும்னு கேட்கறல, அப்ப அதெல்லாம் நீ வாங்கிட்டு வந்தா தான் செய்ய முடியும். என்னடி அம்மா என்ன ஆச்சு? ஏம்மா நீங்களே சொல்லுங்க, வீட்டுல காய்கறி எதுவும் இல்ல, அதை செஞ்சு கொடு இதை செஞ்சு கொடுன்னு ரெண்டு பேரும் பாடா படுத்துறாங்க. இருக்கிறத போட்டு செஞ்சு கொடுத்தா அது சரியில்லை இது சரியில்லைன்னு அதை திங்காம கடையில போய் என்னை ஏமாத்தி டிமிக்கி கொடுத்துட்டு வாங்கி தின்னுட்டு இருக்கானுங்க. அதான் ரெண்டு பேரும் கடைக்கு போய் என்னென்ன பிடிக்குமோ என்னென்ன வேணுமோ வாங்கிட்டு வாங்க, நான் சமைச்சு தாரேன் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஓராயிரம் குறை சொல்லிக்கிட்டு இருக்காரு. நான் வாங்கிட்டு வந்து கொடுத்தா உனக்கு அது பிடிக்காது இது பிடிக்காதுன்னு. ஏண்டாப்பா சரியா தானே சொல்றேன், அப்புறம் என்ன?
ஆமாமா, உன் மருமக சரியா சொன்னா. நீ வேற ஒரு புளி குழம்பு வைக்கிறாமா, அதுவும் ஒரு நேரம் வச்சா பரவாயில்ல, மூணு நேரமும் சேர்த்து வச்சு போடுறாமா. அந்த நாள் ஓடலன்னா அடுத்த நாள் அதே குழம்பு சூடு பண்ணி ஊத்துறாமா. மனுஷன் நினைச்சாலா இல்ல மாடு நினைச்சாலா? பழசெல்லாம் சூடு பண்ணி சூடு பண்ணி ஊத்திக்கிட்டு நல்ல குழம்பு வைடினா நீயே நல்ல காயா வாங்கிட்டு வா வச்சு தரேன்றா. வாங்கிட்டு வந்து கொடுத்தா அதுக்கும் குறை சொல்றாமா. என்னதாம்மா பண்ண சொல்றேன் என்னைய?
ஐயோ ஐயோ, சரி சரி சொல்றதெல்லாம் வாங்கிட்டு வா. அப்பளம் ஒரு கட்டு வாங்கிக்க, எண்ணெய் ஒரு லிட்டர் வாங்கிக்க, நல்லெண்ணெய் ஒரு கால் லிட்டர் வாங்கிக்க.
அஜய், நீ இப்ப சொன்னீங்கன்னா எல்லாம் நான் மறந்துடுவேன். ஒரு பேப்பர்ல எழுதி கொடு.
போன மாசம் அப்படித்தான் பேப்பர்ல எழுதி கொடுத்தேன், காத்துல பறக்க விட்டுப்புட்டு வெங்காயத்தை மட்டும் ரெண்டு கிலோ அள்ளிக்கிட்டு வந்தேன்.
சோ சரி, அங்க போயிட்டு போன் பண்றேன், நீ சொல்லு, நான் வாங்கிட்டு வரேன்.
போன் பண்ணி அந்த கடைக்காரங்கிட்ட போன் கொடு, நான் அந்த கடைக்காரங்கிட்ட சொல்றேன், அவர் எடுத்து கொடுப்பாரு.
கட்டினா புருஷனா நம்ப மாட்டாங்க, ஊர்ல உள்ள எல்லாத்தையும் நம்புவாங்கப்பா. கலிகாலம்னா இதுதானா?
வாய மூட்டு போயா.
ஹம் புருஷனா எல்லாம் ஏசி பழகிட்டீங்க. அந்த காலத்துல மாதிரி நாங்கெல்லாம் ஒரு வீரத்தை எடுத்தோம்னு வச்சுக்கோங்க.
அந்த மாதிரி பண்ணுனீங்கன்னா இப்ப நான் விளக்கமத்தை எடுத்துடுவேன். போறீங்களா என்ன?
அப்படி அன்பா சொல்லு போக போறேன், அவ்வளவுதான்.
எனக்கு எதுவும் நான் வாங்கிக்கவாமா? ஆ வாங்கிக்க.
கொடுக்கறது ஐநூறு ரூபாவா, அதுக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு விலை சொல்லுவா.
என்னம்மா என்ன ஆச்சு? ரெண்டு பேரும் பேசுனாங்களா இல்லையா? இல்லம்மா, அவன் ஒரு பக்கம் மூஞ்ச தூக்கிட்டு இருக்கான், மருமவும் மொத மாதிரி இல்ல, அவ பாட்டுக்கு இருக்கிறா, பார்க்கவே நமக்கு சங்கட்டமா இருக்குமா. என்னம்மா பண்றது? சரி விடுங்க, என்ன பண்றது, இந்த வயசான காலத்துல இந்த பிள்ளைகளால சண்டையை போட்டுக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்குது? அவளதெல்லாம் அவ குடும்பம் குட்டின்னு ஆகி போயிருச்சு, அவளுக்கு சந்தோஷமா போயிட்டாங்க. இவன் அதை நினைச்சுக்கிட்டு இவகிட்ட மூஞ்ச தூக்கிட்டு கோவிச்சுக்கிட்டு இருக்கான். ம் சொல்லுங்க.
என்ன கறி எதுவும் எடுத்துட்டு வரவா? ஒரு வாரமா ஒழுங்கான சாப்பாடே இல்லை.
ம் எடுத்துட்டு வாங்க, சமைச்சு தாரேன்.
உனக்கு எதுவும் வாங்கிட்டு வரட்டுமா?
எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
முறைச்சிக்கிட்டு இருந்து என்ன பண்ண போற? அதெல்லாம் முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இனி அதை பத்தி நினைச்சு என்ன ஆக போகுது? அவங்களுக்கு நம்ம முக்கியம்னா வருவாங்க. அதெல்லாம் எதை பத்தி யோசிச்சுட்டு இருக்காத, சரியா? ஏதோ கோவத்துல பேசிவிட்டேன்.
ம்
சரி, உனக்கு பிடிச்ச குடல் கறி எதுவும் எடுத்துட்டு வரவா?
காசு வேணாமா? சும்மா அதை இதானே வாங்கிட்டு செலவு பண்ணிக்கிட்டு பின்னாடி காசுக்கு என்ன பண்ணுறது? பிள்ளைக்கு வேற நகையை மாப்பிள்ளை கிட்ட காசு வாங்கி கொடுத்துருக்கீங்க, அதுக்கு இந்த மாசத்துலேருந்து வட்டி கட்டணும்.
அதை நான் பாத்துக்கிறேன், நீ எதுக்கு இது பண்ணிட்டு இருக்க? எடுத்துட்டு வரவா?
ம் ஏதோ பண்ணுங்க, ஐயாயிரம் ரூபா அதுக்கு வேற கட்டணும்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், சரியா? எடுத்துட்டு வரேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் உரிச்சு எல்லாம் கரெக்டாக அரிஞ்சு வை, நான் வந்துடுறேன்.
ம் சரி. மாப்பிள்ளை கிட்ட போய் ஐயாயிரம் ரூபா வட்டி கட்டணும், என்ன பண்ணுறதுனே ஒன்றும் தெரியல. எனக்கும் வேலை இல்லை, இந்த ஆளும் எதுவும் பெருசாக வேலை வெட்டிக்கும் போகலை, என்ன பண்ண போகிறனோ தெரியலையே கடவுளே.
ஏங்க சாப்பிட்டு போங்கங்க.
எனக்கு ஒன்றும் அப்படி ஒன்றும் இந்த வீட்டில் சாப்பிடணுன்ற அவசியம் இல்லை.
என்னங்க இப்படி பேசுறீங்க? ஏதோ தெரியாம அன்னைக்கு அந்த மாதிரி பண்ணிவிட்டேங்க, புத்தி கெட்டு போய். மன்னிச்சிருங்கங்க.
உன்னைய மன்னிக்கிறதுக்கு நான் யாரு? எனக்கு தான் நீங்க பட்னியா கிடந்தாலும் சரி அப்படி இப்படின்னு. இனி நாங்க பட்னியா கிடந்தா என்ன, சாப்பிட்டு உசுரோட இருந்தா என்ன?
தெரியாம பண்ணிட்டேங்க, மன்னிச்சிருங்கங்க.
உங்ககிட்ட எல்லாம் பேசுறதுக்கு எனக்கு எதுவும் கிடையாது, சரியா?
ஏங்க உங்களுக்காகவும் எல்லாத்துக்காகவும் தானங்க அன்னைக்கு சண்டையை போட்டு எங்க அம்மா அப்பா கிட்ட விட உறவு வேணாம் ஒட்டு வேணான்னு வந்திருக்கேன். இப்படி என்ன இதை பேசுனா எப்படிங்க?
காலங்காத்தால மூஞ்சில முழிச்சிட்டு போனா கூட அந்த நாள் விளங்காது. ஒப்பாரி வச்சுக்கிட்டு காலையில அனுப்பாத.
என்னங்க விட்டு பிடிச்சா இவர் கொஞ்சமாவது திருந்தி வருவாருன்னு பார்த்து கடைசியில பார்த்தா இந்த ஆளு முறைச்சுக்கிட்டு தெரியுது. என்னங்க மன்னிச்சிருங்கங்க, நான் தெரியாம பண்ணிட்டேங்க, மன்னிச்சிருங்க. நீங்க என்கிட்ட பேசாம இருக்கிறது எனக்கு நிறைய வேதனையா இருக்குங்க.
தெரியுதுல, இப்ப நான் யாருன்னு தெரியுதுல? இனிமே ஒழுங்கா இரு, சரியா?
இனிமே நான் ஒழுங்கா இருப்பேங்க. உங்க பேச்ச மீறி நான் எதுவுமே செய்ய மாட்டேங்க. இனிமே நான் எந்த தப்புமே பண்ண மாட்டேங்க.
ம், வழிய விடு போறதுக்கு.
எப்பா இது என்ன ஊட்டி மாதிரி சிலு சிலு சிலுன்னு இருக்கு. பா பனியா இருக்கு.
ஹில்ஸ்ல இருக்குல்ல, அப்படிதான் இருக்கு.
சரி சாப்பாடு கொண்டு வந்திருக்கோம், எல்லாம் இங்கேயே சாப்பிட்டுருவோமா?
தம்பி, நீங்க வண்டியை கொண்டு போய் அங்க நிறுத்திட்டு வந்துடுறீங்களா? அப்படியே எல்லாரும் சாப்பிட்டுலாம். ஆ சரிங்கண்ணே, நான் போய் வண்டியை விட்டுட்டு வந்துடுறேன். ஆ சரிப்பா.
ஏற்காடு வந்தோடனே ஒரே ஆட்டமா ஆடுறேன்னு சொன்னா இப்ப எப்படி தூங்குறா பாருங்க.
அன்பு, அன்பு, ஏற்காடு வந்துருச்சுடா, இறங்கு. அன்பு, காலையில வெள்ளனையே எந்திரிச்சிட்டா, ஒரு பக்கம் தூங்காமையே, அதனாலதான் தூங்குறா போல இருக்கு. சரி தூங்கட்டு விடுங்க, நம்ம அப்படியே சுத்தி பார்த்துட்டு அப்படியே போலாம். ஆ ரூம்ல போய் சாப்பிட்டுக்குவோமா?
சாப்பாடு எடுத்து வைக்கல, வண்டியில தம்பி எடுத்துட்டு போயிருச்சே.
ஆமா, இப்படித்தான் இருக்கும் பொழப்பு. சோறு கட்டிட்டு வராங்களா சோறு.
மாமியார் கிழவி வந்தது வராதுமே வேலைய ஆரம்பிச்சிருச்சு போலயே.
ஏம்மா இப்ப என்ன ஆயிப்போச்சு?
ஏண்டா அம்புட்டு தூரத்துல இருந்து வந்திருக்கோம், பசி எடுக்காத எங்கிட்டாவது கடைக்கண்ணியில நிறுத்துங்கன்னு சொன்னேன். வெறும் வயித்தோட என்னால இருக்க முடியாதுன்னு உடனே சாப்பாடு கட்டிட்டு வந்திருக்கா. இன்னும் அஞ்சு நிமிஷத்துல போயிருவோம் அஞ்சு நிமிஷத்துல போயிருவோம்னு சொல்லி ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆகி போச்சு. பசி எடுக்காதா மனுஷனுக்கு?
ஆமா, எனக்கும் பசிதான் எடுக்குது.
ஆ பசி தான் எடுக்குது.
இப்ப என்ன, வண்டியில தானே சாப்பாடு இருக்கு, போன் போட்டு சொன்னா எடுத்துட்டு வர போறாங்க. ஆ அப்பா அவங்களுக்கு ஃபோன் போட்டு சொல்லுங்கப்பா, எடுத்துட்டு வர சொல்லி. அந்த இப்ப கூப்பிடுறேங்கப்பா.
ஏதாவது பிரச்சனையை பண்ணலான்னு பார்த்தா அவன் அவன் அதை அதை போட்டு மழுப்பிடுறானுங்களே.
ஆ தம்பி, வண்டியில சாப்பாடு இருக்குங்கப்பா, வரும்போது எடுத்துட்டு வாங்க. ஆ சரிங்கப்பா, ஆ எடுத்துட்டு வந்துருங்க. ஆ ஆ அங்கேயே தான் நிற்கிறோம்.
ஐயோ எல்லாரும் கூட்டம் கூட்டமாக இருக்காங்க, கொஞ்சமாவது தள்ளி இருக்காங்களா? எலும்பு சம்பளத்தை எப்படி வைக்கிறது?
நீ சூனியம் உன் மருமவளுக்கு வச்சியா இல்ல சூனியம் உனக்கே வச்சுக்க போறியான்னு தெரியல. சீக்கிரம் அந்த எலுமிச்சம்பழத்தோட பவர் முடியறதுக்குள்ள வைக்கணும். அப்படி இல்லையா நான் உன் உடம்புல பூந்துருவேன்.
நீ வேறடா, சும்மா அதையே சொல்லிக்கிட்டு வாய மூடுறா. நான் வச்சிருவேன்டா, வைக்கிறதுக்கு தானே வந்திருக்கேன்.